Hello, hi Tamil viewers, this is Surekha from Surekha Jahnavi Fashion Collections. நேற்று லைவ் வச்சேங்க. லைவில் பாதி பேர் தான் அட்டென்ட் பண்ணாங்க. ஏன் ஃபுல்லாக சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபுல்லாக வரலன்னு தெரியல. உங்களுக்கு டைம் சரியாக ஃபிக்ஸ் இது மேட்ச் ஆகலையோ என்னமோ எனக்கு புரியல. அதுவாவதும் அட்லீஸ்ட் காமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பார்க்கும்போது வீடியோ லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு தெரியும். அதுவும் நோட்டிஃபிகேஷன் வரும். நோட்டிஃபிகேஷன் பார்த்தா அந்த டைமுக்கு லைவ் வாட்ச் பண்ணணும். லைவ் வாட்ச் பண்ணி உங்களுக்கு பிடிக்கிற ஐட்டம் ஏதாவது வீடியோவில் உங்களுக்கு வந்ததுன்னா நீங்கள் அது ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஆன்லைனில் நீங்கள் வந்து லைவில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து கத்தான், pure khathan silk, banswada stripes அப்படின்னு சொல்லுவாங்கங்க. நார்த்து சாரீஸ். அதுக்கு முன்னாடி நம்ம சிட்நாடு, குப்படம், வெங்கடகிரி, மங்களகிரி அந்த மாதிரி எல்லாம் நான் சவுத்து புடவைங்க பார்த்தோம். இப்போ இது எல்லாம் நம்ம பெனாரசி, கத்தானு, ஆர்கன்ஸா இதெல்லாம் வந்து நார்த்துங்க. நார்த்து சைடு புடவை ரொம்ப ஃபேமஸ்ஸு, ரொம்ப காஸ்ட்லி சாரீஸு. இப்போ வந்து நம்மளுக்கு ஆஃபரில் கொடுக்குறாங்க. ரொம்ப சில்கி டைப்பு. நான் சின்ன வயசுலவே மைசூர் சில்க்கு பாவாடை, கத்தான் சில்க் பாவாடை, கஞ்சிப்பட்டு பாவாடை அப்படின்னு பாவாடை தாவாணி போடும்போதே வேர் பண்ணியிருக்கிறேன். இது வந்து கத்தானுங்க. நம்மளுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வரும். பல்லு எந்த கலர் இருக்குமோ அதே கலர் ப்ளவுஸ் வருங்க. சாரீ ஃபுல்லாக ஜரி ஸ்ட்ரைப்ஸ் வரும். பார்க்குறீங்களா? அந்த மாதிரி ரொம்ப கிளாஸி லுக்கு, சாஃப்ட்டுங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சாரீ. நான் வேர் பண்ணிக்கிறதுனால சொல்கிறேன். ப்ளீஸு எல்லோரும் லைவ்க்கு அட்டன் பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு எது பொதுவான டைம் அப்படின்னு சொல்லி அட்லீஸ்ட்டு டைம் கூட நீங்கள் மென்ஷன் பண்ணலாம் உங்கள் காமெண்ட்ஸில். அப்போ நான் என்கிட்ட இருக்கிற ப்ராடக்டெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து ஆர்டர் கொடுத்தா வீவர்ஸ்லேருந்து டைரெக்டாக நம்மளுக்கு வருங்க. இப்போ ஆடி சேல்ஸ்க்கு இருக்கிறதுனால நம்மளுக்கு ஆஃபரில் கொடுக்குறாங்கங்க. இந்த புடவை 1000 ருபீஸுங்க. 1000 rupees plus shipping. Thank you.